வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். ஆரணி ஆற்றின் குறுக்கே மேம்பாலம் கட்டித்தர கிராம மக்கள் 15 ஆண்டுகளாக கோரிக்கை. இடுப்பளவு தண்ணீரில் சுடுகாட்டு பிணத்தை தூக்கிச் செல்லும் அவலம். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் ஆரணியில் வசித்து வரும் தேவாங்க இன மக்களுக்கு சுடுகாடு ஒன்று ஆரணி ஆற்றின் மேற்கு கரை ஓரம் உள்ளது. மேலும் கும்மிடிப்பூண்டி ஒன்றியம் மங்கலம் கிராமத்தில் வசித்து வரும் ஆயிரக்கணக்கான மக்கள் தங்களது அத்தியாவசிய தேவைகளுக்காக ஆரணி ஆற்றை கடந்து மறுகரையில் உள்ள ஆரணி பஜார் வீதிக்கு வந்து தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கிச் செல்வர். மேலும் பள்ளி, கல்லூரி, தனியார் மற்றும் அரசு துறையில் பணியாற்றுபவர்கள் ஆரணிக்கு வந்து பஸ் மூலம் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று வருகின்றனர். மேலும் விவசாயிகள் தாங்கள் விளைவிக்கும் காய்கறிகள், பூக்கள், கீரை, நெல் உள்ளிட்ட பொருட்களையும் ஆரணி ஆற்றை கடந்து மறுகரையில் உள்ள ஆரணி பஜார் வீதிக்கு வந்து இப்பொருட்களை விற்பனை செய்து செல்கின்றனர். இந்நிலையில் ஆண்டுதோறும் ஆரணி ஆற்றில் ஏற்படும் வெள்ளப்பெருக்கு காரணமாக மங்கலம், புதுப்பாளையம், காரணி உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் ஆரணி ஆற்றின் மறுகரையில் உள்ள ஆரணிக்கு வந்து செல்ல பல கிலோமீட்டர் தூரம் சுற்றி கொண்டு பெரியபாளையம் வழியாக வந்து செல்கின்றனர். இதனால் எரிபொருள் கூடுதல் செலவாகும். மேலும் காலம் நேரம் விரயமாகும். எனவே ஆரணி சமுதாய கூடம் எதிரில் ஆரணி ஆற்றின் குறுக்கே மங்கலம் செல்ல மேம்பாலம் ஒன்று கட்டித்தர வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்த வண்ணம் உள்ளனர். கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த CH Sekar, KS Vijayakumar மற்றும் தற்போதுள்ள திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினருமான TJ Govindarajan ஆகியோரிடம் கிராம மக்கள் கோரிக்கை மனுக்களை வழங்கியும் இதுவரையில் மேம்பாலம் அமைக்கப்படவில்லை என கிராம மக்கள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் ஆரணியில் வசித்து வந்த தேவாங்க இன பெண் ஒருவர் நேற்று இறந்து போனார். எனவே அவரது உறவினர்கள் அந்த உடலை இடுப்பளவு தண்ணீரில் ஆபத்தான முறையில் ஆரணி ஆற்றை கடந்து சுடுகாட்டுக்கு கொண்டு சென்று தகனம் செய்தனர். எனவே தமிழக அரசு போர்க்கால அடிப்படையில் கிராம மக்களின் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் இப்பகுதியில் மேம்பாலம் ஒன்றை கட்டித்தர வேண்டும் என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.